என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி எழிலரசி அவர்கள்.
உரிமை குரலுக்காய் கூடியிருக்கும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு அடையாளம் அவசியம். மனிதனுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்குமே வந்து நம்ம ஒரு அடையாளத்தோடு ஒரு பெயரிட்டு ஒரு இனத்தோட தான் நம்ம குறிப்பிட்டு சொல்றோம். அதுவும் குறிப்பா மனிதர்களுக்கு ஒருவன் தன்னை வந்து இனத்தினால் அடையாளப்படுத்திக் கொள்வான், இல்ல ஒரு தேசத்தினால் அடையாளப்படுத்திக் கொள்வான், இல்ல தான் பேசும் மொழியினால் அல்ல தான் வந்த குடியினால் அடையாளப்படுத்திக் கொள்வான். ஆனா இந்த எந்த இதுவுமே இல்லாம ஒரு பட்டியலிட்டு அந்த பட்டியலை கொண்டு உன்னை அடையாளப்படுத்தப்படுவதுங்கிறது ஒரு பிறப்புரிமைக்கும் குடியுரிமைக்குமே வந்து எதிரானதாகும். அதுல குறிப்பா பண்டைய காலம் தொட்டு ஒரு நீர் மேலாண்மையும் நில மேலாண்மையும் உருவாக்கி வேளாண்மை செய்து வந்த இந்த 7 உட்பிரிவுகளை கொண்ட இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இவர்களை வந்து பட்டியல் சமூகத்தில் அடிக்கிறது வந்து அவர்கள் வரலாற்றை மறைத்து அவர்கள் உரிமை வந்து பறிப்பதற்கு வந்து இது சமமாகும். நீ என்ன சொல்ற, பட்டியல் இனத்துல இருக்கிறது ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு ஆளான மக்கள் எல்லாம் பட்டியலிடுறாங்க. ஆங்கில காலத்திலையும் சரி, இங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் சரி. எதுக்காகனா அவர்களுக்கு அடிப்படை தேவை வந்து போய் சேரணுங்கிறதுக்காண்டி தான் அதை வந்து கொண்டு வந்தது. இப்ப நீங்க என்ன அந்த அடிப்படை சலுகையா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, கல்வியையும் வேலை வாய்ப்பையும் தான் சொல்றீங்க. இப்ப கல்வியும் வேலை வாய்ப்புக்கும் ஒரு நாட்டின் குடிமகனுக்கு சலுகையா கிடைக்க வேண்டியதா இல்ல உரிமையா கிடைக்க வேண்டியதா? இதுதான் வந்து முதல் கேள்வி இல்லையா? அது வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை, அதை சலுகையா நீங்க வந்து கொடுக்க கூடாது. இதுக்கு மேலும் வந்து தீர்வு என்னன்னா, நீங்க வந்து ஒண்ணு வேலை வாய்ப்பு கல்வியை சொல்றீங்க, வேலை வாய்ப்பை சொல்றீங்க. கல்வியை வந்து ஒரு அரசாங்கம் எல்லாத்துக்கும் சமமானதா தரமானதா கொடுத்தா இந்த பிரச்சனைக்கு வந்து வேலையே இல்லை. அடுத்தது வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பை திறமையின் அடிப்படையில இல்ல பொருளாதாரத்தின் அடிப்படையில கொடுக்கலாம். இல்ல அக்கா சொன்ன மாதிரி கணக்கெடுப்பு, குடிகளின் கணக்கெடுப்பை எடுத்தாலே அதன் அடிப்படையில வந்து நீங்க வேலையை கொடுக்கலாம். நாங்க உங்களை வந்து பட்டியல் இனத்துலதான் வைப்போம், அப்பதான் உங்களுக்கு சலுகையை கொடுப்போங்கிறது எந்த விதத்திலையும் வந்து நியாயமே கிடையாது. ஏன்னா இப்ப நம்ம சுலபமா சொல்லிடுறோம், ஒரு ஊருக்குள்ள போனா அது எஸ்சி தெருவுன்னு சொல்லிடுறோம். நீ எஸ்சி கிடையாது, நீ தமிழன். நான் ஒரு தமிழன், நான் ஒரு பறையன், நான் ஒரு பள்ளன். என்ன எப்படி நீ வந்து எஸ்சி அப்படிங்கிற அந்த இரண்டு சொற்களுக்குள்ள எப்படி நீ என்ன அடக்குவ?
என்னோட வரலாற்று பெருமைகளை வந்து நீ எப்படி மறப்ப? இதையெல்லாம் பேசுறதுக்கு இந்த தமிழ்நாட்டுல எந்த கட்சியாவது முன் வருதா? இத்தனை ஆண்டுகளாக போராடிட்டு வராங்க, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேல இவங்க போராடிட்டு வர்றாங்க. இந்த கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை தவிர வேற யாருக்காவது இப்படி ஒரு மேடை போட்டு இதை பேசணுங்கிற தைரியம் வருதா? ஏன்னா வாக்கரசியல், யாரும் பேச மாட்டாங்க. வேணா வந்து இலவு வீட்டுல போய் உட்காந்துட்டு பதனி வித்துட்டு வேணா வருவாங்க. பதனி பதனின்னு எங்கெங்கெல்லாம் இலவு வேங்க வயலுக்கு போறதில்ல, அஜித்குமார் செத்தப்ப போறதில்ல. ஆனா எங்க வந்து இந்த சாதி கொலைகளும் சாதிய ரீதியான பிரச்சனைகள் எங்க இருக்கோ அந்த இலவு வீட்டுல எல்லாம் போய் உட்காந்து பதனி பதனின்னு பானையில பதனி வித்துட்டு வருவாங்க இந்த அரசியல் தலைவர்கள். எங்க அண்ணன் அங்க போறாரு, எங்க அண்ணன் எல்லாத்துக்காகவும் போராடுறாரு. எங்க அண்ணன் இதுக்கு மட்டுமா போராடுறாரு? மனிதனுக்காக பேசினாரு, மாட்டுக்காக பேசினாரு, இப்ப மரத்துக்காக பேச போறாரு. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? இவங்கள்ட்ட போய் நீங்க திராவிட கட்சிக்காரன் யார்ட்டா போய் கேளுங்களேன், அக்ரிணைனா என்ன, உயர்திணைனா என்ன அப்படின்னு ஏதாச்சும் போய் கேளுங்களேன், தெரியாது. அண்ணா உங்க அண்ணா என்ன மாட்டுக்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு, சரிடா எருமா மாடே ஆணிரைனா என்னன்னு சொல்லு அப்படின்னா அவனுக்கு ஆணிரைனா என்னன்னு தெரியாது. அவனுக்கு அவன் ஆணிரைனா என்ன கேட்டோன்னு வச்சுக்கோங்க, என்ன இளநரையா பித்த நரையான்னு கேட்பான். அவ்வளவுதான், அந்த அளவுக்கு தான் அவனோட அறிவு. இப்போ அதனால இந்த திராவிட கட்சிகளை வந்து நீங்க நம்பி எந்த ஒரு போராட்டத்தையுமே முன்னெடுக்க முடியாது. இந்த தேவேந்திர குல வேளார்னு பார்க்கும்போது தமிழ் குடிகளை வந்து திணைகளா பிரிக்கும் போது, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு பிரிக்கும் போது இந்த குறிஞ்சியில உள்ளவங்க எல்லாம் வந்து வேட்டையாடி பிழைக்கிறாங்க. ஒரு இடம் விட்டு இடம் மாறிட்டே இருக்கணும். முல்லையில இருக்கிறவங்க மேய்ச்சல் இதை வச்சு ஆணிரைகளை வச்சு அவங்க வந்து பிழைப்பு இருக்காங்க. மொத தடவையா எந்த இடத்தை விட்டு நகராம காடுகளை திருத்தி விவசாயம் ஒண்ணு கொண்டு வந்தது, அதாவது நாகரிகம் சிவிலைசேஷன் அப்படிங்கறத ஒண்ணு கொண்டு வந்ததே இந்த வந்து வேளாளர் சமூகம் தான். இதை மறுக்கவே முடியாது. இந்த சிவிலைசேஷன் அப்படிங்கிறது வந்து மன்னராட்சியிலும் சரி, இந்த மக்களாட்சியிலும் சரி, இந்த அரசு கட்டமைப்புல சிவிலைசேஷன்ங்கிறது மிக முக்கியமான ஒண்ணு. அதை வந்து அந்த நாகரிகம் வந்து இந்த மக்களை தவிர்த்துட்டு உங்களால வந்து கொடுக்கவே முடியாது. அந்த நியாயமான கோரிக்கையை வந்து ஏற்று நம்ம எல்லாம் போராடிட்டு இருக்கோம். இதற்கு அரசு செவி சாய்க்கணும். இந்த ஒரு போராட்டம் அல்ல, எல்லா போராட்டங்களுக்குமான ஒரே தீர்வு வந்து நாம் தமிழர் கட்சி 2026 அண்ணன் சீமான் அவர்கள் அரியணையில ஏறணும், ஏறணும், ஏறணும். அதற்காக உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்தில் செலுத்துங்கள். நாளைய தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சி வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் சத்யாதேவி அவர்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றுங்கள் அப்படின்னு ஒரு மாபெரும் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நாம இங்க கூடியிருக்கோம். அதற்கு முன்னாடி தேவேந்திர குல வேளாளர்னா யாரு அப்படின்றத பெரும்பாலான மக்கள் அந்த குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். சமூகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான படிக்காத பாமர மக்களும் சில படித்த நபர்களுக்கு அந்த விஷயம் தெரியறதில்ல. பொதுவா அவர்களை தங்கை எழிலரசி சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட இரண்டு எழுத்துக்குள்ள இவங்க தான் அப்படின்னு வரையறுக்க கூடாது. முதல்ல மல்லர் அப்படின்றவங்க தான் இந்த தேவேந்திர குல வேளாளர். மல்லர்னா யாரு அப்படின்னா ஆண்டு ஆண்டாக இந்த பரம்பரையை ஆண்டவர்கள். எப்ப 1765ஆம் ஆண்டு வரை வரலாற்று குறிப்பு இருக்கு. 1765ஆம் ஆண்டு வரை தமிழகத்தையும் இந்தியாவையும் கடல் கடந்து தன் வாளின் வலிமையால் இந்த மல்லர் மக்கள் தன் வாளின் வலிமையால் தந்திரமான போர் ஆற்றலால் கடல் கடந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, பர்மா என பல நாடுகளை ஆண்ட ஒரு ஆண்ட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு மன்னர் பரம்பரையினர் தான் இந்த மல்லர் எனப்படும் தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த மல்லர் அப்படின்றவங்க தான் இந்த தேவேந்திர குல வேளாளர். மல்லர்னா யாரு அப்படின்னா ஆண்டு ஆண்டாக இந்த பரம்பரையை ஆண்டவர்கள். எப்ப 1765ஆம் ஆண்டு வரை வரலாற்று குறிப்பு இருக்கு. 1765ஆம் ஆண்டு வரை தமிழகத்தையும் இந்தியாவையும் கடல் கடந்து தன் வாளின் வலிமையால் இந்த மல்லர் மக்கள் தன் வாளின் வலிமையால் தந்திரமான போர் ஆற்றலால் கடல் கடந்து மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, பர்மா என பல நாடுகளை ஆண்ட ஒரு ஆண்ட பரம்பரையிலிருந்து வந்த ஒரு மன்னர் பரம்பரையினர் தான் இந்த மல்லர் எனப்படும் தேவேந்திர குல வேளாளர்கள். இந்த வரலாற்றையே மறந்த மக்கள் தான் இப்ப சமீபமா ஆட்சியில இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, சங்க இலக்கியத்துல அனைத்து நூல்களுமே இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் எனும் மல்லரை பற்றி குறிப்பிட்டிருக்கு. அருந்திரள் வீரர்க்கும் முதல்ல என்ன சொல்றாங்க, இந்த மல்லர் மக்கள் வேளாணுக்கு முன்னாடி அருந்திரள் வீரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாரம்பரியமா இந்த மண்ணில வரைக்கும் உழவு நிற்குதுன்னா, உழவுன்றதுதான் இந்த உலகத்திலே முன் அப்படின்னு திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட வீரன் மட்டுமில்ல, இந்த உலகுக்கே சோறு போடக்கூடிய உழவர்களும் நாங்க தான் சொல்லக்கூடிய பெருந்திரளான மக்கள் தான் இந்த மக்கள். இந்த வரலாற்று குறிப்பிட்ட இங்கே.
இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளும் ஆளுகட்சிகளும் உங்களை வஞ்சிச்சுக்கிட்டு வஞ்சித்த இந்த அரசு நீங்க மாறி மாறி வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க. யாருக்கு வாக்கு செலுத்துறீங்க? பூர்வீக குடிகளான உழவர்கள். எதற்காக இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற பேரை எப்ப நீங்க பல தெரியுறதுல 1951ஆம் ஆண்டுல இருந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. 1951ஆம் ஆண்டு எங்களை தேவேந்திர குல வேளாளர்னு முறைப்படி அறிவிங்க, அரசியல் அதிகாரத்தின்படி அறிவிங்கன்னு மக்கள் தொடர்ந்து போராட்டதன் காரணமா 2021 தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடி ஏமாத்தி இந்த அரசு என்ன பண்ணுச்சு? தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு கொண்டு வந்தீங்க. அப்பயே இந்த மக்கள் எல்லாரும் எங்களை பட்டியலினத்திலிருந்து மாற்றுங்க, வெளியேற்றுங்கன்னு கோரிக்கை வச்சாங்க. அதை ஏன் அரசு செய்யல? அதை ஏன் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்யல? இந்த கேள்வி உங்கள் மக்கள் அனைவரோட மனசுல எழணும். நீங்க உங்களுக்காக போராடல, நாம் தமிழர் கட்சி உங்களுக்காகவும் உங்களின் வருங்கால சந்ததியினருக்காகவும் தான் இப்படி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னெடுப்பு வச்சிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம அவமானப்பட்டிருக்கோம், ஒரு உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறோம். 1951ல கேட்ட ஒரு இதுவே 2021ல கொடுத்திருக்கு. இதே நம்ம தொடர்ந்து இன்னும் 50 வருஷத்துக்கு இந்த பட்டியல் இனத்துல இருந்து எங்களை வெளியேற்றுங்க வெளியேற்றுங்க வெளியேற்றுங்கன்னு குரல் கொடுத்தா ஒண்ணும் சரியாகாது. அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அண்ணன் ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே முதல் கையெழுத்தே இந்த மண்ணை ஆண்ட பூர்வீக குடிமக்களான மல்லர்களான வீரர்களான உழவு செலி செய்யும் உன்னத குடிமக்களாகிய உங்களை பட்டியல் இனத்துல இருந்து வெளியேற்றுவாங்க. அதுக்காக தான் இந்த கூட்டம். நாங்க யாருக்கும் கீழானவர்கள் அல்ல அப்படின்றத மீண்டும் மீண்டும் உயர்த்தி சொல்றதா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். நான் எவனுக்கும் கீழே இல்லைங்க. நான் இந்த மக்களை ஆண்ட பூர்வகுடி மக்கள், மருத நிலத்தின் பூர்வகுடி மக்கள் தான் இந்த மல்லர்கள். அதையே இந்த வரலாற்று பெரும்பிழையா மறைச்சிட்டாங்க. முல்லை நிலத்தை ஆயர்கள் தான் ஆண்டாங்க அப்படின்னு ஆடு மாடுகளுக்கான மாநாட்டுல அன்னை தெரிவிச்சாங்க. இன்னைக்கு இதே தேனி மக்கள் இந்த இங்க நியூட்ரான் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம்னு முல்லை பெரியார் அணை பிரச்சனை பல பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இது எல்லாம் தெரிஞ்சும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பல அநீதிகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய உழவு தொழில் செய்யக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், இங்க பூர்வீக குடியான உழவு தொழிலுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த முல்லை பெரியார் அணைய அந்த அணைக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தேவாரம் பகுதியில நியூட்ரினோ திட்டம்னு ஒண்ணு கொண்டு வர போறாங்களே, பல ஆயிரம் கோடிக்கு செலவு செஞ்சு அந்த திட்டத்தை கொண்டு வந்தா இங்க இருக்கக்கூடிய உழவு தொழிலுக்கு ஆபத்து, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆபத்துன்றதை உணர மறந்துட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரை யாரை தேர்ந்தெடுத்தீங்க? தங்கத்தமிழ் செல்வனை தேர்ந்தெடுத்தீங்க. ஆனா அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நாமெல்லாம் தேவேந்திர குல மக்களை பட்டியல் இனத்துல இருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக ஒரு கூட்டத்தை திரட்டி இருக்கோம். ஆனா அவருக்கு மக்களுக்கு கொடுக்கிற நலத்திட்டத்துல எம்எல்ஏ போட்டா இல்லையா, எம்பி போட்டா இல்லையான்றதான் பிரச்சனை. அட ராஸ்கல் அப்படின்னு எம்பி கேக்குறாரு. இன்னைக்குங்க இப்படி ஒரு வரலாற்று சம்பவம். அப்ப மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ என்ன கோரிக்கை வச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்ல, நீ பல ஆயிரம் கோடி மக்கள் கிட்ட வந்து கூட்டமா கூட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்ல, எனக்கு தேவை நான் செய்யற விளம்பர ஆட்சியில எம்எல்ஏ போட்டா இருக்கணுமா இல்ல எம்பி போட்டா இருக்கணுமா? அதுதான் இன்னைக்கு நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் நடக்கிற மிகப்பெரிய விவாதம். கடைசி வரைக்கும் ஒரு பயில உங்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உங்களை நேசிக்கிற ஒரு தலைவன் வேணும்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். எப்படி இந்த மக்களையும் மண்ணையும் நேசிச்சு அவர் பல அரசியல் பல்லுயிர் அரசியலை செய்யறாரோ அதே மாதிரிதான் இப்படி ஒரு வரலாற்று பெரும்பிழையை இந்த ஆண்ட கட்சிகள் செய்ததை, இந்த பெரும் பிழையை திருத்துவதற்கான ஒரு சரியான சரித்திரம் அப்படின்றதுதான் எங்க அண்ணன் சீமான். நிஜமாவே அண்ணன் ஆட்சிக்கு வந்தோடனே இதை நம்ம இன்னைக்கு கோரிக்கையா வைக்கிறோம். நாளைக்கு அதிகாரத்தின் வலிமையால் இதை நம்ம ஆட்சியில இருந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி இங்கு கூடியிருக்கும் அனைத்துறவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.